ராக்கி வா. எங்கள் வீட்டில் மயில் வளர்த்துறோம் அப்படிதான் நர்சிகா.
பார்த்திங்கன்னா நிறைய மரம் இருக்குது. இந்த மரத்துக்கு மேலெல்லாம் ஒரு கொடி படர்ந்துருக்க. மஞ்சள் எல்லாம் செடியோட வேரில் தான் வந்து காய்க்கும். ஜாதிக்காய் உடச்சி பார்த்தோம் அப்படின்னா இது பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய் செடி தான்.
ராக்கி வா.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி வந்து தோட்டத்துக்கு போக போகிறோம். தோட்டத்தில் போய் நீங்கள் பார்க்காத அழகழகான வித்தியாசமான மரங்கள், செடிகள், அதில் என்னெல்லாம் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
எங்கள் வீட்டில் மயில் வளர்த்துறோம் அப்படிதான் நர்சிகா. இதுதான் மயில்.
இன்றைக்கி நாங்கள் வந்து காவலுக்கு இந்த ராக்கி பாயும் கூட்டிகிட்டு தான் போகிறோம்.
Rocky bye, Rocky bye, Rocky bye.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மரம் இருக்குது. இந்த மரத்துக்கு மேலெல்லாம் ஒரு கொடி படர்ந்துருக்க மாதிரி தெரியுது. அந்த கொடியெல்லாம் என்ன அப்படின்னா நல்ல மிளகு. இந்த நல்ல மிளகு காய்ச்சிருக்கிறத கிட்ட போய் காணிக்கிறேன். இப்படி தான் காய்க்கும், ஸ்டார்ட் பண்ணும். இது இன்னும் சரி விளையலை. இதில் வந்து பழங்கள் வந்து அதில் நல்ல மிளகு எல்லாமே வந்து பழுக்க ஆரம்பிச்சு அப்படின்னா அது வந்து விளைஞ்சிட்டு அப்படின்னு அர்த்தம். இந்த கொடியை பாருங்கள், மேலே வர படர்ந்துருக்கு. இந்த தென்னை மரத்தில் மேலே வரைக்குமே இந்த நல்ல மிளகு கொடி படர்ந்துருக்கு. நல்ல மிளகு கொடியாக தான் படரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சள் எல்லாம் செடியோட வேரில் தான் வந்து காய்க்கும். இந்த மேலே வந்து தெரிகிறது செடி, உள்ளே தான் வந்து மஞ்சள் காய்க்கும். காய்ச்சதுக்கப்புறம் அதை நல்லா வேக வச்சு காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு மஞ்சள் கிடைக்கும். அதுக்கப்புறம் மில்லில் கொடுத்து பொடிக்க வேண்டியதுதான். இதில் நிற்கிறது எல்லாமே வந்து மஞ்சள் செடி தான். இந்த மாதிரி வீடியோஸுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பார்க்குறீங்களா, இந்த செடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது தெரியும் அப்படின்னா கெஸ் பண்ணுங்கள். இது வந்து ஜாதிக்காய் மரம் தான். இதில் எல்லோ கலரில் தெரிகிறதெல்லாம் ஜாதிக்காய் தான். ஒரு ஜாதிக்காயை எடுத்து நான் வந்து ஓப்பன் பண்ணி காணிக்கிறேன். இந்த மரம் ரொம்ப பெருசாக வளரும். ஜாதிக்காயில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டுமே ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான பார்ட்ஸ் தான். எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ஜாதிக்காயை உடச்சி பார்த்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த ரெட் கலரில் இருக்கிறதும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற அந்த விதையும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே
எல்லா வசதியும்
இதோட காய் இருக்குல்ல, விதையை வந்து நம்ம உரசி வந்து ஜாதிக்காய் பொடியாக எடுப்பாங்க. நம்ம உரசி வந்து பிரியாணிக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த கீரையை வந்து விதைக்காக விட்டுருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா காலிஃப்ளவர் செடி தான். இதில் மட்டும் கொஞ்சமாக லைட்டாக காலிஃப்ளவர் இப்போ தான் காய்க்க ஆரம்பிக்குது பார்த்திங்களா. அதுக்கப்புறம் நிறைய மிளகு செடி நிற்குது. வத்த
ம்.
இது பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய் செடி தான்.
அதுதான்.
ஏதாவது ஜாதிக்காய் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு ராக்கியும் அர்ஷத்தும் உள்ளே போகிறாங்க. இந்த எல்லோ கலரில் பழம் மாதிரி தெரியுது எல்லாமே வந்து ஜாதிக்காய் தான்.
நாரங்கா.
இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸான நாரங்காய் செடி தான். நாரங்காய் காய்ச்சிருக்கு, ரொம்ப பெருசாகவும் காய்க்கும், சின்ன சைஸ் நாரங்காவும் உண்டு. இது வந்து சின்ன சைஸ் செடினால சின்ன சைஸ் நாரங்காய் தான் காய்க்குது. இது பார்த்திங்க அப்படின்னா லெமன் செடி. கொஞ்சம் வயசாகிடுச்சு இந்த செடிக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா கிராம்பு செடி தான். கிராம்பு சீசன் முடிஞ்சிச்சு, எல்லாம் பறிச்சுட்டாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக இங்கே பாருங்கள், லைட்டாக இதில் கிராம்பு வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கேமராவில் முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த கத்திரிக்காய் செடியும் சரி வழுதனைங்காய் செடியும் சரி பார்க்குறதுக்கு எல்லாம் ஒன்று போல் தான் இருக்கும். நானே சில நேரம் கன்ஃபியூஸ் ஆயிடுவேன். பட் அந்த காயை பார்த்து தான் இது என்ன செடி அப்படின்னு கண்டுபிடிப்பேன். இது வந்து வழுதனைங்காய் செடி. கத்திரிக்காய் செடியோட இலையுமே இந்த மாதிரி தான் இருக்கும். ராக்கிக்கு விளையாட்டு மூட ஆரம்பிச்சிட்டு, ஸோ அது ரொம்ப வால் பண்ணிவிட்டு சுற்றிட்டு இருந்துச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா பஜ்ஜி மிளகு, மிளகா பஜ்ஜி போடுற மிளகு தான்.
எனக்கு உள்ள கிடக்கு,
முங்குச்சு.
ஏதோ உள்ள கிடக்கு. டேய்
ஆறு மண்ணுல போய்
டேய் வரேன் குளிப்பாட்டில் இப்ப.
கிரு மூஞ்சி ஃபுல்லா ஆயாச்சு.
டேய்
இதுக்கு விளையாட்ட பாரு, இன்னைக்கு அடி வாங்குறதுக்கு.
நீ தான் கழுவணும் இன்னைக்கு.
நான் தான் கழுவு, என்ன யாரு கழுவு, நீ கழுவு. டேய் கிளம்பு கிளம்பு.
அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா மரவள்ளி கிழங்கு. இதுலேயும் வந்து வேரில் தான் வந்து கிழங்கு காய்க்கும். இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. இது வந்து புளி மரம். புளி மரத்தை பார்த்தா புளிய மரம் இலை மாதிரி இல்லையே அப்படிச்சிங்க அப்படின்னா இது உடம்புளி மரம் தான். இதில் வந்து புளி காய்க்கும். நான் ஏதாவது புளி கடந்துச்சு அப்படின்னா சூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த எல்லோ கலரில் தெரியுதுல, இதுதான் உடம்புளி. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிப்பாங்க. பாருங்கள், அது வந்து பழுத்து அதே தானே கீழே விழும். எடுத்து பிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உள்ள விதை இருக்கும். பச்சையாக சாப்பிட்டீங்க, இந்த மாதிரி பழுத்ததே சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை காய வச்சு மீன் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆக்சுவலி மீன் குழம்பு வைக்கும்போது அதை போட்டு காய்ச்சோம் அப்படின்னா புளிப்பு உடனே வந்து இதாகாது. அது வந்து ஒரு ஒன் டே ஆனால் தான் அந்த உடம்புளியில் இருக்க புளிப்பு எல்லாமே வெளியில் இறங்க ஆரம்பிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காய வச்ச உடம்புளி பார்க்குறீங்களா? காய வச்சதுக்கப்புறம் இந்த உடம்புளியெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் தெரியுதில்ல, என்ன பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து காய வச்சது தான். இது ஜாதிக்காய் கூட மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இந்த மாதிரி சுருண்டு இருக்கிறது எல்லாமே வந்து உடம்புளி.